இந்தியாவில் Adhar card அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாக்குமெண்ட். இந்தியன்ஸ் எல்லாருக்குமே நம்ம ஒரு இந்தியன் சிட்டிசன் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி நம்ம கேட்குற முக்கியமான டாக்குமெண்ட்ஸில் இந்த ஆதார் கார்டும் ரொம்ப ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த Adhar card அப்படிங்கிறது நமக்கு ஒரு சின்ன சின்ன சிம் கார்டு வாங்குறதுலேருந்து ஆரம்பித்து ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் வரைக்கும் எந்த ஒரு ப்ரூஃப் கொடுங்க, உங்களோட ஐடி ப்ரூஃப் கொடுங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்கன்னு கேட்டால் நம்ம ரொம்ப கேஷுவலாக இந்த Adhar card தான் பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த Adhar card அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் இருக்கக்கூடிய நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப அப் டு டேட்டாக இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆதார் கார்டை வெரிஃபை பண்ணுறோம். வெரிஃபை பண்ணும்போது எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். நம்ம Adhar card வாங்கும்போதே மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஓகே, உங்களுக்கு பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கான்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ நீங்கள் செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ஓகே. ஆனால் இந்த அட்ரஸ் அப்படிங்கிறது ஒரு சில எல்லாருக்குமே வந்து பர்மனெண்ட்டாக ஒரே அட்ரஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாறும்போது உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணுற சுச்சுவேஷன் வரலாம். பொதுவாக ஒரு ஒரு நபர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வாடகைக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெர்மனெண்ட் அட்ரஸ், ஒரு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பெர்மனெண்ட் அட்ரஸ் தான் கொடுத்து Adhar card வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி எனக்கிட்ட இல்லை, நான் கம்ப்ளீட்டாக ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கேன், என் பேக்ரவுண்ட்லேயும் எனக்கு எந்த மாதிரி சொந்த வீடு இல்லை அப்படின்னா ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க. அப்படி ஒரு நபர் வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகும்போது அவங்களோட அட்ரஸ் கண்டிப்பாக மாறும். அப்படி அட்ரஸ் மாறுற பட்சத்தில் அதை எப்படி நீங்கள் ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த Adhar card வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்டோட எல்லா டேட்டாஸ்லையுமே வந்து இந்த Adhar card, Adhar card நம்பரும் கண்டிப்பாக கேட்குறாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு வெரிஃபிகேஷனாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த ஒரு பர்பஸாக இருக்கட்டும், உங்களுக்கு Adhar card அப்டேட்டடாக எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து கரெக்டாக இப்போ வரைக்கும் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணுற சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அதை எவ்வளோ எளிமையாக நம்ம ஆன்லைன்லேயே வந்து ஈஸியாக அப்டேட் பண்ணலாம், அந்த ப்ராசஸ் எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆதார் கார்டில் நீங்கள் உங்களோட அட்ரஸ் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா Unique Identification Development Authority of India, அதாவது U I D A I, இவங்களோட வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த வெப்சைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா U I D A I dot G O V dot in. இந்த வெப்சைட்டில் போயிட்டீங்கன்னா அதில் மை ஆதார் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கும். அந்த மை ஆதாரை கிளிக் பண்ணீங்கன்னா அப்டேட் டெமோகிராஃபிக் டேட்டா அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா அதில் உங்களுக்கு ப்ரொசீட் டு அப்டேட் ஆதார் அப்படின்ட்டு ஒரு டேப் இருக்கும். அந்த டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணணும். ஒன்ஸ் அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு சில டேட்டாஸ்லாம் கேட்பாங்க. உங்களோட நேமு, ஆதார் நம்பர் இதெல்லாம் கேட்பாங்க. அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களோட ஆதார் கார்டோட எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பர் தான் நீங்கள் அதில் கொடுக்கணும். கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் கொடுக்கணும். இந்த ஓடிபியை போட்டு திருப்பி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் தான் உங்களுக்கு டெமோகிராஃபிக் டேட்டா ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டேப் இருக்கும். ஸோ அதில் தான் நீங்கள் உங்களோட புது அட்ரஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் கேட்டுக்கிற எல்லா டீட்டெயில்ஸ், உங்களோட பின்கோடு இது எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அதில் ப்ரொசீட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களோட அட்ரஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ப்ரொசீட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த அட்ரஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும்.
அது எல்லாமே நீங்கள் சாஃப்ட் காப்பியாக இதில் அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் இந்த டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரிவ்யூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்களோட Adhar card மாதிரியே அப்டேட்டட் அட்ரஸோட, ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்கல்ல புது அட்ரஸ், அது போட்ட மாதிரி ஒரு Adhar card உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரிவ்யூவை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீ உங்களோட இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுற அந்த ரெக்வஸ்ட் வந்து ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு உங்களுக்கு ஒரு யூஆர்என் நம்பரும் கொடுப்பாங்க. அதை வச்சு உங்களோட Adhar card அப்டேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன, கம்ப்ளீட் ஆயிடுச்சா, பெண்டிங்கில் தான் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதையும் இதே U I D A I dot G O V dot இன்ங்கிற வெப்சைட்லேயே போயிட்டு ஆதார் அப் அந்த அப்டேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒரு டேப் இருக்கும். அதில் போயிட்டு இந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸ் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக இதை நீங்கள் அப்டேட் பண்ணிடலாம். இன்னும் நீங்கள் உங்களோட அட்ரஸ் அப்டேட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்போவே அதை அப்டேட் பண்ணுங்கள்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.